Envazhi Cinema நண்பர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சினிமாவை பொறுத்த வரைக்கும் இந்த தீபாவளி ஒரு வகையில் Superstar Rajinikanth அவருடைய தீபாவளியை தான் பார்க்கணும். ஏன்னா இந்த ஆண்டு அவருடைய மிகப்பெரிய வெற்றி படம் கூலி ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆகி இப்போ அறுபத்தைந்தாவது நாள் இன்றைக்கி. இந்த அறுபத்தைந்தாவது நாள் தீபாவளி தினத்தன்று தீபாவளி ஸ்பெஷலாக சன் டிவியில் வந்து படம் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும் நேரம் கூலி வந்து சன் டிவியில் ஓடிக்கிட்டு இருக்கும். ஒரு மிகப்பெரிய வெற்றி படம், அதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. வசூல் கணக்கு சொல்லலை அல்லது ஃபைனல் வசூல் என்னன்னு சொல்லலை அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த படத்தின் வெற்றி குறித்த சந்தேகம் வந்து ரசிகர்கள் யாருக்கும் தேவையில்லை. ஏன்னா Tamil Cinema நன்கறியும் அந்த படம் எப்படிப்பட்ட வசூலை பெற்றதுன்னு. ஸோ அவ்வளோ பெரிய வெற்றி படம் இப்போ நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இதுக்கு முன்பே வந்து இந்த படத்தை ஓடிடியில் பார்த்துட்டு ஒரு மிகப்பெரிய பிரபலம் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தார். எவன்டா அந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்லி எதிர்கருத்து பரப்பினவன், இவ்வளோ நல்ல படம், நல்லா இருக்கே படம், ஜாலியாக இருக்கே, யாரா அந்த படத்தை நல்லா இல்லைன்னு சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரிக்கெட் வீரர், நம்ம சென்னையை சேர்ந்த கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின், நம்ம சூப்பர் ஸ்டாருடைய மிகப்பெரிய ஒரு ரசிகன். அவர் ரசிகன்னா கண்மூடித்தனமான ரசிகன் இல்லை, ரீசனபிளான ஒரு ரசிகன். அது எல்லாத்தையுமே அலசி ஆராய்ஞ்சு பார்க்குற ஒரு ரசிகன். அவர் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தார். அவ்வளோ அவ்வளோ நல்லா இருந்த ஒரு படத்தை இப்படி எதிர்கருத்து பரப்பி அதனுடைய மிகப்பெரிய வெற்றியை பாதிக்கிற மாதிரி பண்ணிட்டானுங்களே அப்படிங்கிற ஒரு தொனியில் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். எனிஹவ் படம் இன்றைக்கி வந்து சன் டிவியில் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. இன்னொரு பக்கம் Sun Pictures வந்து வெற்றிகரமாக தனது அடுத்த படம், சூப்பர் ஸ்டாருடைய அடுத்த படத்தின் ப்ரொமோ வந்து கிட்டத்தட்ட தொடங்கிட்டாங்கன்னு சொல்லலாம். இன்றைக்கி தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதில் Jailer two படத்தினுடைய அந்த தலைப்பு ப்ரொமோஷன் ஒன்று பண்ணாங்க இல்லையா, டைட்டில் ப்ரொமோஷன். அந்த டைட்டில் ப்ரொமோவுடைய சில பிஹைண்ட் the scenes அந்த காட்சிகளை வந்து ஒரு வீடியோவாக வெளியிட்டிருந்தாங்க. அது ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். ஆனால் திரும்ப பார்க்கும்போது இன்னும் கூட ஒரு கூஸ் பம்பு வருது அந்த படத்துக்கு. அது அதுக்கு காரணம் வந்து அது எப்படிப்பட்ட எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு, எந்த அளவுக்கு வந்து ரசிகர்கள் மத்தியில் அந்த படம் பெரிய அளவுக்கு பேசப்படும் அப்படிங்கிற முன்கணிப்பு எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. அதனால தான் கூலி இவ்வளோ நாள் கூலியோட அந்த ப்ரொமோஷன், கூலியோட ஓடிடி, கூலியோட அந்த டிவி ரிலீஸு இது வரைக்கும் வந்து அவங்க வெயிட் பண்ணுறாங்க. படம் ரிலீஸ் ஆகி அது டிவியில் வர வரைக்கும் அந்த அறுபத்தைந்து நாள் வரைக்கும் வேறு எந்த ப்ரொமோஷனும் பண்ணாமல் கூலியை மட்டுமே வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்க. இடையில் வந்து படத்துடைய ஓ அந்த ஓடிஎஸ், அதாவது original sorry O S T original sound track, அதை வந்து வெளியிட்டாங்க. இன்னும் இப்படி நிறைய ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. படம் தேட்டரை விட்டு எடுத்துட்ட பிறகும் கூட படத்துக்கான ப்ரொமோஷன் வந்து அவங்க குறைச்சிடல. அந்த அளவுக்கு கூலியை அவங்க சிறப்பாக கொண்டு வந்துட்டாங்க. இப்போது கூலி வந்து இன்றோடு அந்த கூலியினுடைய அலையை வந்து அவங்க முடிக்கிறாங்க. அதுக்கு அடுத்து இப்போது Jailer two படத்தினுடைய ப்ரொமோஷன்ஸு, அந்த படத்தினுடைய பணிகள், அது படம் குறித்த தகவல்கள், இதையெல்லாம் வந்து இனிமேட்டு நாங்கள் சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லும் வகையில் அந்த பிஹைண்ட் the scenes அந்த காட்சிகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அது இன்னொரு முறை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. இதை பார்த்து முடித்த கையோட அந்த ப்ரொமோ எப்படி இருக்குன்னு இன்னொரு வாட்டி பார்த்தா செம்மையாக இருக்குது. தலைவர் வந்து உண்மையிலே கலக்கியிருக்கார். அதுலேயும் அந்த பாம் பிளாஸ்ட்டுக்கு முன்னாடி வந்து அந்த கத்தி துப்பாக்கி ரெண்டுத்தையும் இப்படி தூக்கி போடுவார் பாருங்க, அதெல்லாம் வந்து சான்ஸே கிடையாது. அது பிறவியிலேயே வந்து அவர் பர்ஃபெக்டாக வந்து அவருக்கு அந்த ஸ்டைல் வந்து அமைஞ்சதுனால ரொம்ப எளிதில் அது பார்க்க ஒவ்வொரு வாட்டி பார்க்கும்போது நமக்கு பிரமிப்பாக இருக்குது. ரொம்ப எளிதில் அவருக்கு கை வருது. ஸோ Jailer two என்பது Tamil Cinema வுடைய உச்சமாக அமையும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நான் கூலியை கூட வந்து நான் அந்த மாதிரி சொல்லலை. பட் Jailer two பொறுத்த வரைக்கும் அது Tamil Cinema வின் உச்சமாக அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த படத்தினுடைய அடுத்த கட்ட படப்பிடிப்பு அந்த அப்டேட் என்ன அப்படிங்கிற சில தகவல்களையும் வந்து இதில் நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த படம் வந்து அடுத்ததாக ஹைதராபாத்தில் தீபாவளிக்கு பிறகு ஹைதராபாத்தில் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு தொடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே சூப்பர் ஸ்டாரோட பாலையா வந்து இணைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த இருவருக்குமான காட்சிகள் எல்லாம் வந்து ஹைதராபாத்தில் படமாக்கப்படுகின்றன. ஸோ படத்தில் வந்து கூடுதலாக பாலையா இருக்கார். ஏற்கனவே மோகன்லால் இருப்பது கன்ஃபார்ம் ஆச்சு. அதே போல் சிவராஜ்குமார் இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பாலையா வந்து இதில் கூடுதலாக இந்த படத்தில் நடிப்பதாக வந்து தகவல் வருது. அவருடனான காட்சிகள் தான் அடுத்து படமாக போகுது. ஸோ இந்த செய்திகளெல்லாம் வந்து விரைவில் அஃபிஷியலாக ஒன்று ஒன்றா Sun Pictures வெளியிட வாய்ப்பு இருக்குது. அது வரும்போது நிச்சயமாக அந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் சரி, அந்த படம் குறித்த அந்த அந்த படத்திற்கான அந்த பிஸ்னஸ், இதெல்லாமே வந்து இது வரைக்கும் Tamil Cinema பார்க்காத ஒரு பிரம்மாண்டமான ஒரு கேன்வாஸாக தெரிவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒவ்வொரு தீபாவளியின் போதும் முன்னெல்லாம் வந்து பிறந்த நாளுக்கு சந்திப்பார் சூப்பர் ஸ்டார் Rajini அவர்கள். அதுக்கப்புறம் இடையில் அந்த தொண்ணூறுகளிலிருந்து இரண்டாயிரம் வரை வந்து அவர் சந்திப்புகளை பெரும்பாலும் தவிர்த்துட்டார்.
அது காரணம் உங்களுக்கு தெரியும். ரசிகர்கள் வந்து எந்த விதமான இடையூறுக்கும் ஆட்படக்கூடாது, அவர்களுக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது. நம்ம பார்க்க வந்து போகும்போது அவங்களுக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டாலும் அது தம்மை தன்னைத்தான் சேரும், புரியுதா? பொறுப்புன்னு என்னன்ட்டு தன்னைத்தான் சேரும் அப்படிங்கிற உணர்வு Rajini க்கு எப்பவுமே உண்டு. அதனால் வந்து நம்ம இந்த சந்திப்பை வேண்டாம் அப்படின்ட்டு அவர் பகி பகிரங்கமாக அறிவிச்சிட்டார். இப்போ வந்து அந்த இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு வந்து தொடர்ச்சியாக ரசிகர்களை வந்து அவர் சந்திக்க ஆரம்பித்தார். குறிப்பாக வந்து அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டு ரசிகர்களுடைய அதாவது நம் இதை நம்ப முடியாதுன்னு சொல்லக்கூடாது, இப்படியெல்லாம் வேறு யாருக்கும் நடக்காது, உலகில் வேறு எந்த நடிகருக்கும் செய்யப்படாத அளவுக்கு ஒரு பிரார்த்தனையை வந்து ரசிகர்கள் மேற்கொண்டாங்க. இந்த பிரார்த்தனையால் தான் அவர் ஜெயிச்சு வந்தார், பிழைச்சி வந்தாருன்னு சொல்ல முடியாது. இது ஒரு காரணம், இது ஒரு நம்பிக்கை தானே. இந்த நம்பிக்கை ப்ளஸ் மருத்துவர்கள் செய்த அந்த மிகப்பெரிய சாதனை, அதன் காரணமாக வந்து நமக்கு சூப்பர் ஸ்டார் திரும்ப கிடைச்சார் ரெண்டாயிரத்தி பதினொன்றில். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா Rajini க்கு அப்படின்னா நம்ம எப்படியாவது தன்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து இவங்களுக்கு இவங்களை திருப்திப்படுத்துறதுக்கு நம்ம என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்துருச்சு. அதனால் முடிந்தவரை ரசிகர்களை சந்திக்கிறத அவர் தவிர்க்கிறதே இல்லை. என்னென்ன வாய்ப்புகள் வருதோ, எப்பெல்லாம் சந்திக்க முடியுதோ அப்போல்லாம் வந்து தொடர்ச்சியாக சந்திக்கிறார். நீங்கள் முன்னெல்லாம் வந்து நியூ இயர், அதாவது புத்தாண்டு, பொங்கல், தமிழ் புத்தாண்டு, அதே போல் தீபாவளி, அவரது பிறந்த நாள், இந்த ஐந்து முக்கிய தருணங்களிலும் Rajini வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு தொடர்ச்சியாக ரசிகர்களை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கார். குறிப்பாக அந்த பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அந்த நிகழ்விலிருந்து தொடர்ச்சியாக சூப்பர் ஸ்டார் அவர்கள் முடிந்த வரைக்கும் இங்கே வீட்டு வீட்டிலாகட்டும் அல்லது படப்பிடிப்பு தளங்களிலாகட்டும் அல்லது தனது கேரவனுக்கு தேடி வந்து பார்க்குறாங்களே ரசிகர்கள், அவர்கள் இவங்க யாரையுமே வந்து அவர் அவாய்ட் பண்ணுறதில்ல. தொடர்ச்சியாக வந்து அவர் சந்திச்சுக்கிட்டே இருக்கார். தன்னை சந்திப்பது தான் இவங்களுக்கு உச்சபட்சமான மகிழ்ச்சி அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டார். தான் அரசியலுக்கு வர்றது அல்லது வேற ஏதாவது செய்யறது, இவங்களுக்கு வந்து அழைத்து விருந்தளிக்கிறது, இதெல்லாம் ரெண்டாம் பட்சம். இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னை பார்க்கணும், தன்னோட போட்டோ எடுக்கணுங்கிறது இவங்களுடைய அதிகபட்ச ஒரு இலக்கா இருக்குன்றதை அவர் புரிஞ்சுக்கிட்டார். அதனால முடிந்த வரைக்கும் அந்த சந்தோஷத்தை வந்து அவர் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்படி ஒரு மகிழ்ச்சியை இந்த தீபாவளி நாளன்றும் சூப்பர் ஸ்டார் அவர் ரசிகர்களுக்கு வந்து கொடுத்திருந்தாரு. இன்னைக்கு காலையிலேயே வந்து அவர் ரசிகர்கள் அனைவரையும் வந்து அங்கே வந்து கூடி நின்ற அனைவரையும் பார்த்து அவங்களு அவங்களுக்கு வந்து தீபாவளி வாழ்த்து தெரிவித்ததோடு அங்கே கூடி நின்றவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி இந்த மகிழ்ச்சியான அந்த நாளை வந்து அவங்களுக்கு தொடங்கி வச்சிருந்தார்.
அந்த செய்திகள், படங்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் அனைத்து ஊடகங்கள்லையும் பார்த்துருப்பீங்க. எந்த அளவுக்கு வந்து அவர் ரொம்ப கேஷுவலாக இந்த ரசிகர்களை சந்திக்கிறதுங்கிறது எதோ கடனுக்கு அப்படின்னு இல்லாமல் உளமாற அவங்கள நேசித்தா மட்டும்தான் வந்து அந்த மாதிரி சந்திப்புகளை நடத்த முடியும். அதில் நீங்கள் பாருங்கள் வீடியோவை, அவர் எவ்வளோ மகிழ்ச்சியாக ரசிகர்களுக்கு தனது வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கார் அப்படிங்கிறது தெரியும். இந்த நாளின் இந்த மகிழ்ச்சி இனி வரும் ஆண்டுகளிலும் தொடர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்முடைய ஆர்வம், ஆசை. இனி அடுத்த ஆண்டு, அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்போது தான் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அதனுடைய முதல் பாதியிலேயே Jailer two ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஜூன் மாதம்னு சூப்பர் ஸ்டார் சொல்லியிருக்காரு. அது ஓரிரு மாதங்கள் முன்ன பின்ன இருக்கலாம். ஜூன் அல்லது ஜூலை, இது ஏதாவது ஒரு காலகட்டமாக இருக்கலாம் அந்த படம் ரிலீஸு. பட் அந்த நாள் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட தீபாவளியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் தீபாவளி இந்த Jailer two ரிலீஸ் ஆகிற காலகட்டம். அடுத்த தீபாவளி இந்த அக்டோபர்லேயே நவம்பர்லேயே இருக்கும். அப்போவும் வந்து நிச்சயமாக சூப்பர் ஸ்டார் அவர்கள் சந்தித்து தன்னுடைய மகிழ்ச்சியை, வாழ்த்துக்களை வந்து பரிமாறிப்பார் அப்படின்னு நம்புவோம்.